வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா coin எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஏறிக்கொண்டு இருக்குது. ஸோ நேரத்தோட 2 டேஸ் 3 டேஸுக்கு போது சொல்லியிருந்தேன் நான், மெசேஜ் போட்டிருந்தேன் நான், coin வாங்கக்கூடிய ஆட்கள் அந்த டைமில் வாங்கி வைங்கன்னு. ஸோ இப்போ உங்களுக்கு ப்ராஃபிட் வந்து கொண்டிருக்கும். ஆல்ரெடி நேரத்தில் வாங்கி வச்சாக்களுக்கு லொஸ்ட்டில் தான் இருக்கும். பட் நீங்கள் கொஞ்சம் ஹோல்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்தது உங்களை வந்து லாங் டேர்முக்கு தான் வாங்கி வைக்க சொன்னது, லாங் டேர்முக்கே வச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு ஃப்யூச்சரில் நல்ல இன்கம் வரும். அடுத்து இன்னொரு 2 டேஸ் தான் இருக்குது பிட்காயின் ஹெல்விங் நடக்கிறதுக்கு. ஸோ அதில் அப்டேட் பார்க்க போகிறோம். ஸோ எந்தெந்த காயின் வாங்கலாம்ன்ற டீட்டெயிலையும் நான் இப்போ உங்களுக்கு திருப்பி இருக்க சொல்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்களோட கிரிப்டோ கோபி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதோட டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. ரைட், இன்றைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிட்காயின் வந்து 63,629 ரூபா இருக்குது. இந்த பிட்காயின் வந்து ஹால்விங் வந்து நடக்க இருக்குது. பிட்காயின் ஹேவிங்குக்கு டைம் வந்து இதில் கவுண்ட் டவுன் வரும், பார்த்துக்கொள்ளுங்க. அநேகமாக நாளை இன்றைக்கு 20ஆம் திகதி ஸ்ரீலங்கா இந்தியா டைமுக்கு மார்னிங் 6 மணிக்கு பெரும்பாலும் இந்த பிட்காயின் ஹால்விங் மாறுற டைம்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ பிட்காயின் அளவு குறைய போகுது. அதாவது ஒரு நாளைக்கு சர்க்குலேஷன் வந்து குறையிற அந்த டைம் வந்து இதில் கவுண்ட் டவுன் போகுது. ஸோ இப்போ இந்த டைம்லேருந்து பார்த்தீங்கன்னாலும் இந்த ரெக்கார்ட் பண்ணுற டைம்லேருந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு 18, ஸோ 19ஆந்தேதி நைட் ஒரு நாள், 20ஆந்தேதி மார்னிங் 6க்கு இந்த கவுண்ட் டவுன் முடியும். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குதுன்றது. ஸோ இந்த பிட்காயின் வந்து இந்த வருஷத்துக்குள்ளே 1 லட்சம் போகுமென்றிருக்காங்க, 1.5 லட்சம் டாலர்ஸ் போகுமென்றாங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குதுன்றது. இப்போ வந்து இருக்கிறதுலேருந்து பல மடங்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஓகே, அடுத்தது வந்து இப்போ லோ ப்ரைஸில் இருக்க காயின்ண்டா நீங்கள் வாங்கக்கூடிய இந்த பெப்பே வந்து நல்ல லோவுக்கு வந்திருக்கு. அதாவது இப்போ ஒரு 2 வீக்ஸாக இருந்ததை விட இப்போ நல்ல லோவில் இருக்குது. வாங்குறேன்டா வாங்கலாம். அதே மாதிரி நான் சொல்கிறதெல்லாம் சின்ன காயின் தான். இந்த பிட்காயின் ETH எல்லாம் விட்டுட்டு சின்ன காயினை தான் நான் சொல்கிறேன். பெப்பே, டோஜி காயின் வாங்கலாம். அதே மாதிரி ஷிபா காயினும் நீங்கள் இப்போ பர்ச்சேஸ் பண்ணலாம். அடுத்தது வந்து இந்த BOME அதுவும் வந்து குறைஞ்சி தான் இருக்குது, பர்ச்சேஸ் பண்ணலாம். ஓகே, இதை விட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் BTTC இந்த பிட்டோரண்டன் காயின் வந்து குறைஞ்சிருக்கு, அது வாங்கலாம். ஸோ வாங்க விருப்பமானாக்கள் இப்போ நீங்கள் ஹோல்ட் பண்ணி வைக்கலாம். ஒரு 10 டாலர்ஸுக்கு வாங்கினீங்கனாலும் லாங் டேர்முக்கு உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் தர்றதுக்கான காயின் தான் இந்த காயின்கள். ஸோ மிஸ் பண்ணாமல் வாங்கணுமென்ற விரும்புகிறார்கள் வாங்கி ஹோல்ட் பண்ணி வைங்க. சம்டைம் இன்னொன்றையும் தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இந்த காயின் நீங்கள் வாங்குற மாதிரி இன்னும் குறையிறதுக்கான சந்தர்ப்பங்களும் இருக்குது. ஓகே, ஸோ என்னென்னா அது குறைஞ்சதுன்றால் பேனிக் ஆகாமல் ஹோல்ட் பண்ணுங்கள். அதாவது நான் சொல்கிறது எல்லாமே வந்து லாங் டேர்முக்கு. நீங்கள் இப்போ பிட்காயின் வாங்குங்கன்னு நான் சொல்கிறேன்னு வைங்க, பிட்காயின் வாங்கினீங்கன்னா தான் நீங்கள் கொஞ்சம் யோசிக்கணும், காசு குறையுதேண்டு. ஆனால் அது கூடுந்தான் இப்போ பயப்படணும். மற்றபடி சின்ன கோயினெல்லாம் கொஞ்சம் long term, 1 year 2 year ரெண்டு லாங் டேர்முக்கு தான் நீங்கள் ஹோல்ட் பண்ணணும். அப்படி ஹோல்ட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் தரும். ஓகே, அடுத்த முக்கியம் என்னோட தெரிஞ்சுங்க, நான் ஃபைனான்ஷியல் அட்வைசர் இல்லை, ஜஸ்ட் இந்த வீடியோ போடுறேன், என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கு ஷேர் பண்ணேன். நீங்கள் அனலைஸ் பண்ணி நீங்கள் டிசிஷன் எடுத்துக்கொள்ளுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ இவ்வளோ தான் மெயினான விஷயங்கள். ஸோ இது சம்மந்தமாக விட இன்னும் சில சில காயின்கள் நீங்கள் என்ன பர்ச்சேஸ் பண்ணலாம்ன்ற காயின்களோட டீட்டெயில் வந்து விரைவில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.